வணக்கம் மக்களே, என்னோட இடத்துல இந்த பிளேயரை கொண்டு வாங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரா JADEJA. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். JADEJA இப்போ ஓடிஐ மற்றும் டெஸ்ட்ல மட்டும்தான் ஆடி வந்துட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டில இருந்து JADEJA ஓய்வு பெற்றுட்டாரு. நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் தொடர்லயும் JADEJA பெருசா பெர்ஃபார்மன்ஸ கொடுக்கல. ஃபர்ஸ்ட் அவருக்கு வாய்ப்பும் அந்த அளவுக்கு வழங்கப்படல. ஏன்னா சுழற்சி அடிப்படையில தான் பும்ராவும் சரி rohit sharmaவும் சரி பிளேயர்களை பயன்படுத்தினாங்க. ஆஸ்திரேலியா ஆடுகளங்கள் ஓரளவுக்கு வேகபந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கிறதால ஸ்பின்னர்களுக்கு சுழற்சி அடிப்படையில தான் வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதன்படி முதல் டெஸ்ட்ல JADEJA இடம் பெறல, வாஷிங்டன் சுந்தர் தான் இடம் பெற்றிருந்தாரு. அடிலைட் டெஸ்ட்ல ashwinுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. மூணாவது டெஸ்ட்ல JADEJAவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. மூணாவது டெஸ்ட்ல இந்திய அணி டிரா பண்ண முக்கிய காரணமே JADEJA பார்க்கப்பட்டாரு. ஏன்னா எண்பது ரன்கள் கிட்ட சேர்த்திருந்தாரு. பவுலிங்ல சொல்ற அளவுக்கு செயல்படல அப்படின்னாலும் பேட்டிங்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதோட ashwinும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு தாய்நாட்டுக்கு திரும்பிட்டாரு. ஏன்னா சும்மாவே வெளிநாட்டு மண்ணுல வாய்ப்பு கிடைக்காது. இதுல JADEJA நல்லா பேட்டிங் பண்ணா அவரை தூக்கிட்டு தனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். நாமளே நம்ம மரியாதையை காப்பாத்திக்கிட்டு ரிட்டையர்மெண்ட் முடிவை சொல்லிடலான்னு ashwin முடிவெடுத்துட்டாரு. அதன்படி ashwin போனதுக்கு அப்புறமா நாலாவது டெஸ்ட் போட்டியில JADEJA மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே பிளேயிங் லெவல்ல இடம் பிடிச்சிருந்தாங்க. அடுத்த அஞ்சாவது டெஸ்ட் தொடர்லயும் JADEJAவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஓரளவு நல்லாவே JADEJA பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதனாலதான் இப்போ ஐசிசி அறிவிச்சிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான test team of the year playing லெவல்ல JADEJA இடம் பிடிச்சிருக்காரு. இந்த பிளேயிங் லெவன்ல மூணு இந்திய வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. ஓபனிங் jaiswal, ஆல் ரவுண்டரா JADEJA, பவுலர்ல பும்ரா இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா ஜாம்பவான் வீரர்களான rohit sharma மற்றும் virat kohli இந்த பிளேயிங் லெவன்ல இடம் பெறல. டெஸ்ட்லயாச்சும் மூணு இந்திய வீரர்கள் இடம் பெற்றிருந்தாங்க. ஆனா ஓடிஐக்கான பிளேயிங் லெவன்ல ஒரு இந்திய அணி வீரர்கள் கூட இடம் பெறல அப்படின்றது பெரிய ஏமாற்றம். இந்த நிலையில தான் இப்போ பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சாம்பியன் டிராபி தொடர் வரப்போகுது. அதுக்கான ஸ்குவாடையும் பிசிசிஐ அறிவிச்சுட்டாங்க. இந்தியா ஓடிஐல மோசமா தான் விளையாடி இருக்காங்க. கடைசியா இலங்கைக்கு எதிரான தொடர்ல படுதோல்வியை சந்திச்சாங்க. வரலாற்றிலேயே இப்படி நடந்ததே கிடையாது. இந்தியா மூணு தொடரையும் இழந்து ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதுக்கு அப்புறமா இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிராக மூணு ஓடிஐ தொடர விளையாட போறாங்க. ஓடிஐ ஸ்குவாட்லயும் சாம்பியன் டிராபிக்கான ஸ்குவாட்லயும் JADEJAவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சாம்பியன் டிராபில பிளேயிங் லெவல்ல JADEJA ஆடுவாரா அப்படின்றது தெரியல. இதுக்கு அப்புறம் இந்திய அணி டெஸ்ட் விளையாட ஒரு அஞ்சு மாசத்துக்கிட்ட ஆகும். அதுவும் இங்கிலாந்துக்கு போய் அங்க அஞ்சு டெஸ்ட் கொண்ட தொடரை இந்தியா விளையாட போறாங்க. அப்படி இருக்க சூழல்ல இப்போ JADEJA டெஸ்ட்ல இருந்தும் ஓய்வு பெற முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற்றுட்டு ஓடிஐல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண போறாரா JADEJA? அதோட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்துட்டு எப்படி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்க போற ஒரு நாள் தொடருக்கான வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு ஓய்வு பெற முடிவுல இருக்காரா JADEJA? அதனால டெஸ்ட்ல தன்னோட இடத்துக்கு வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வரணும்னு கோரிக்கையும் வச்சிருக்காரு.
வருண் தன்னோட செகண்ட் இன்னிங்ஸ கடந்த வருடம் நடந்த பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர்ல தொடங்கினாரு. அதுல இருந்து அவருக்கு வெற்றி தான். அந்த அளவுக்கு சூப்பரா பவுலிங் போட்டு ஆட்டநாயகன் விருதையும் கைப்பற்றியிருக்காரு. இந்த இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியிலையும் மூணு விக்கெட்டை கைப்பற்றி ஆட்டநாயகன் விருதையும் கைப்பற்றியிருந்தாரு. அதனால இப்போ JADEJA தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்திய தன்னோட இடத்துக்கு பரிந்துரை பண்ணிருக்காரு. நன்றி, வணக்கம்.